கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
CF LOCF வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். மூட நம்பிக்கை திணிக்கின்ற, மூட நம்பிக்கை திணிக்கின்ற LOCF LOCF வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். மூட நம்பிக்கை திணிக்கின்ற, மூட நம்பிக்கை திணிக்கின்ற LOCF வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். அறிவியல் பார்வை மழுங்கடிக்கும். அறிவியல் பார்வை மழுங்கடிக்கும். LOCF வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம். சவாகார் வீரரா, சவாகார் வீரரா, மன்னிப்பு கேட்டு மண்டியிட்ட சவாகார் வீரரா. வணிகவியல் படிக்க வந்தால், வணிகவியல் படிக்க வந்தால் சாணக்கியன் பாடமா, சாணக்கியன் பாடமா. அண்ணல் காந்தி கொலை வழக்கில், அண்ணல் காந்தி கொலை வழக்கில் காபூர் கமிஷன் கண்டுபிடித்த, காபூர் கமிஷன் கண்டுபிடித்த சாதிகாரர் சாவர்க்கர் இந்திய விடுதலை வீரரா, இந்திய விடுதலை வீரரா. பஞ்சாங்கம் எடுத்து முகூர்த்தம் பார்க்க, பஞ்சாங்கம் எடுத்து முகூர்த்தம் பார்க்க பல்கலைக்கழக பாடமா, பல்கலைக்கழக பாடமா. யுஜிசி பரிந்துரைப்பது, யுஜிசி பரிந்துரைப்பது பஜனை மட பாடமா, பஜனை மட கூடம்மா, பஜனை மட கூடம்மா. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம் மொழி செழிப்பை, ஏற்க மாட்டோம் பண்பாட்டு அழிப்பை, ஏற்க மாட்டோம் வரலாற்று திரிப்பை, ஏந்தி நிற்போம் பகுத்தறிவு நெருப்பை, ஏந்தி நிற்போம் பகுத்தறிவு நெருப்பை. யுஜிசி தலைமையகம் டெல்லியா நாக்பூரா? யுஜிசி தலைநகரம் டெல்லியா நாக்பூரா?
கல்வி அமைப்பை சிதைக்க வந்தால் கிழித்தெடுப்போம் நார் நாரா. கல்வி அமைப்பை சிதைக்க வந்தால் கிழித்தெடுப்போம் நார் நாரா. தேசிய கல்வி கொள்கை என்னும் பெயரால் காவி கொள்கையை திணிப்பதா? காவி கொள்கையை திணிப்பதா? தேசிய கல்வி கொள்கை என்னும் பெயரால் தனியார் மயத்தை வளர்ப்பதா? தனியார் மயத்தை வளர்ப்பதா? தேசிய கல்வி கொள்கை என்னும் பெயரால் சமூக நீதியை பறிப்பதா? சமூக நீதியை பறிப்பதா? தேசிய கல்வி கொள்கை என்னும் பெயரால் ஆர்.எஸ்.எஸ் கல்வி கொள்கையை என்ன சொல்வது? என்ன சொல்வது? என்ன சொல்வது? என்ன சொல்வது? சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம், தமிழ் மொழிக்கு சாவாசனமா? சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம், தமிழ் மொழிக்கு சாவாசனமா? சமூக நீதிக்கு சவக்குழியாம், சமூக நீதிக்கு சவக்குழியாம். சனாதனம் பற்றிய பாடங்களாம், சனாதனம் பற்றி பாடங்களாம். சமூக நீதிக்கு சவக்குழியாம், சனாதனம் பற்றி பாடுங்களாம். சமூக நீதிக்கு சவக்குழியாம், சனாதனம் பற்றி பாடுங்களாம். தனியார் மயம் தாராள மயம், கல்வி கூடமெல்லாம் காவி மயம். தனியார் மயம் தாராள மயம், கல்வி கூடமெல்லாம் காவி மயம். அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா, அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா. நவோதயா பள்ளிகளுக்கு கால்கோலாம், நவோதயர்களுக்கு கால்கோலாம். வானியில் இருந்த பாடத்திலே, வானியில் இருந்த பாடத்திலே ஜோதிடெல்லாம் இடம்பெறுமாம். வானியில் இருந்த பாடத்திலே ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமாம். வேத மந்திர பாராயணம், வேத மந்திர பாராயணம், மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு, மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு. 21ஆம் நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில் 20 நூற்றாண்டுகள் பின்னிழிப்பு, 20 நூற்றாண்டுகள் பின்னிழப்பு. தேவையில்லை, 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 தேவையில்லை. தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா. ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். தேசிய கல்விக் கொள்கையை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.